Hi friends, welcome to vijirajeshvlogs. இப்போ ட்ரெண்டிங்கில் போகிற திரட் பேங்கிள் தாங்க பார்க்க போகிறோம். நான் இதுக்கு வந்து ஒரு மெட்டல் வளையல் மணி டிசைன் வச்ச மாதிரி எடுத்திருக்கேங்க. கடையில் இந்த மாதிரி நிறைய டிசைன் கிடைக்கும். நான் இந்த டிசைனுக்கு இந்த மாதிரி வளையல் தாங்க தேவைப்படும். இது பார்த்திங்கன்னா சில்க் த்ரெட், ட்ரிம்மர், க்ளூங்க. இது பார்த்திங்கன்னா சில்க் த்ரெட் வந்து இந்த டிசைனுக்கு 4 பட்டை தாங்க தேவைப்படும். அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். வளையலில் க்ளூ ஒரு எண்டில் ஒட்டி த்ரெட்டை ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. கொஞ்ச நேரம் காயட்டும், அதுக்கப்புறம் நம்ம ரோல் பண்ணலாம். பாருங்கள், இந்த மணி நடுவில் தாங்க நான் இப்போ ரோல் பண்ண போகிறேன். மணி இடையில இடையில இந்த த்ரெட்டை ரோல் பண்ணி ரோல் பண்ணி எடுத்தோம்னா சூப்பராக நம்மளுக்கு டிசைன் கிடைக்குங்க. ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம். பாருங்கள், இதிலே பாதி முடிஞ்சு போச்சு. இது வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. காலேஜ் யூஸ்க்கு, ரெகுலர் யூஸ்க்கு, ஆஃபீஸ் யூஸ்க்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம இடையில இடையில நம்ம கையை லூஸ் விடாமல் டைட் பண்ணிகிட்டே நம்ம ரோல் பண்ணினே எடுத்துக்கலாம், பண்ணிக்கலாம். இதுக்கு கண்ணாடி வளையல் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. மாதிரி மெட்டல் வளையல், ஸ்டீல் வளையல் அந்த மாதிரி தாங்க யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம எங்கே ஸ்டார்ட் பண்ணோமோ அந்த இடத்துல வந்து இப்போ முடிஞ்சதும் அந்த இடம் தாங்க. இப்போது கொஞ்சமாக க்ளூ ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதை நம்ம த்ரெட்டில் ஒட்ட போகிறோம். நம்ம வந்து த்ரெட்டில் வந்து 2 சுற்று சுற்றின பேர் தாங்க நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற த்ரெட்டை கட் பண்ணி இதில் வந்து நம்ம ஒட்டிக்கலாம். நல்லா அப்போ தாங்க ஒட்டும். அதுக்கு முன்னாடி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் லூஸ் விழுந்துடும். நம்ம க்ளூ போட்டு 2 சுற்று சுற்றுனதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிற த்ரெட்டை கட் பண்ணி நம்ம இதை வந்து ஒட்டிக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்மளுக்கு நம்மளே வீட்டில் இருக்கிற மெட்டல் வளையலை வச்சு நம்மளே ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்ட்ரு பார்த்திங்கன்னா ஜிக்ஸாக்கில் வளையல் வந்துடுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற வளையல் வச்சும் பண்ணலாம், நம்ம கடையில் வாங்கி புதுசாக பண்ணலாம். இந்த மாதிரி சேல் பண்ணுறதுனா கூட இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, bye.